அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் இந்த உலகுக்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை பல்வேறு சொற்பொழிவுகளின் மூலமாகவும் நூல் வடிவங்களாகவும் ஆக்கி தந்தவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் ஆக்கிய அந்த சொற்பொழிவுகள் அனைத்தும் தயா விசாரம் தொகுப்பு இரண்டு என்ற நூலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பிப்ரவரி முதல் ஜூன் மாதம் முடிய உள்ள சொற்பொழிவுகள் புத்தக வடிவிலே வெளிவந்துள்ளன. அதிலே இதுவரை பதினெட்டு தலைப்புகளிலே அவர்கள் பேசிய உரை ஒலி வடிவிலே அன்பர்களின் தகவலுக்காக தரப்பட்டது. இன்றைய நாளிலே பத்தொன்பதாவது தலைப்பு சத்திய தர்மசாலை பெருவிழா, இருபத்தி ஐந்து ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் உண்மை முழுவதும் தயவு என்ற ஒரு சொல்லாக நமக்கு கிடைத்துள்ளது. தயவு என்பது கருணை, இரக்கம் என்னும் பொருளில் வந்தாலும் கடவுள் உண்மை முழுவதும் தன்னகத்தே கொண்டு விளங்குகின்றது. இந்த தயவே நாம் இறைவனின் உண்மையை அறிந்து அதுவாகி வாழ உதவுகிறது. வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை என்பதில் அருட்பெருஞ்சோதி என்பது இறைவனின் பெருவடிவத்தையும் தனிப்பெரும் கருணை என்பது இறைவனின் ஒப்பற்ற தன்மையையும் விளக்குகின்றது. இதில் கருணை என்ற சொல்லில் கடவுள் நிலை அமைந்துள்ள தன்மையை நாம் நன்கு அறியலாம். கரு என்ற சொல்லில் க என்பது ஒன்று என்ற எண்ணை குறிக்கும். ஒன்று என்பது ஏகமாக உள்ள இறைவனையும் குறிக்கும். ரு என்பது ஐந்து ஆகிய எண் குறியீடு. இது இறைவனின் ஐஞ்செயலை விளக்குகின்றது. ஆகையால் கரு என்ற சொல் பதினைந்து என்ற எண்ணையும் குறிக்கின்றது. எங்கும் எப்பொழுதும் எவ்வுயிரிலும் ஏகமாக நிறைந்துள்ள ஆண்டவரின் அருள் ஐஞ்செயலை விளக்குவதாக அமைந்துள்ளது. நை என்பது இன் பிளஸ் ஐ என பிரிக்கப்படும். ஐ என்பது உயிரெழுத்து வரிசையில் ஒன்பதாவது எழுத்தாகும். இது அருட்பெரும் ஜோதி வண்ணமாய் விளங்கும் இறைவனின் ஒன்பது நிலைகளை விளக்குகின்றது. இறை இயல் உண்மை விளக்கம் புறத்தேயும் அகத்தேயும் நிரம்பி இருந்தாலும் அருளறிவு ஒன்றினால்தான் அதுவே உணர்த்த நாம் உணர்கின்றோம். இந்த அருள் அனுபவம் மனிதனுக்கு புருவனுடன் நின்று ஒளிரும் ஜோதியின் தன்மை ஒன்றினால் மட்டுமே கிடைக்க கிடைக்கப் பெறுவதாக உள்ளது. இவ்விடத்திலிருந்தே அருள் உணர்வால் கடவுளின் புறவடிவ தோற்றக் காட்சியையும் புற வடிவங்களின் உள்ளிருந்து விளங்கும் அருவக் காட்சியையும் காண்கிறோம். இவ்வாறு இறைவனின் ஒளிநிலை புறத்தே அக்னி, சூரியன், சந்திரன், விண்மீன் என்னும் நான்காகவும், அகநிலையில் ஆன்ம, ஜீவ, மனோகரண, இந்திரியம் என்னும் நான்காகவும், இவை எல்லாவற்றிற்கும் காரணமாக விளங்கும் அருள்நிலை ஒன்றாகவும், மொத்தம் ஒன்பது நிலைகளாக விளங்கும் இறைவனின் இயல்பை நாம் ஐ என்ற எழுத்தால் அறிகிறோம். எனவே ஏகமாக ஒன்றாக உள்ள இறைவனை உருவாகவும் அருவாகவும் அரு உருவமாகவும் செயல்படுவதை அதனுடைய அருள் ஒன்றினால் மட்டுமே அறிய முடியும். அந்த அருள் அனுபவ நிலை அடைய சத்விசாரம் தேவை. சத்து சித்து ஆனந்தமாக உள்ள இறைவனை சார்ந்து அடைவதே சத்விசாரம் ஆகும். நமது முன்னோர்கள் ஏகதேசமாக இறைவனை பற்றி அறிந்திருந்தனர். அறிந்து அதுவாகி நின்று வாழ முடியவில்லை. ஏனெனில் கடவுளோடு கலந்து கரைந்து போவதையே அவர்கள் விரும்பினர். இந்நிலை முத்தி நிலை எனப்படும். புறத்தை மறந்து அகத்தே ஒடுங்கி சமாதி நிலையை அடைவதாலோ அன்றி தேகத்தை விடுத்து ஆன்ம ஜோதியில் கலந்து மறைந்து விடுவதாலோ முடிவான நிலையான இன்ப நிலை கிடைப்பதில்லை. ஆனால் சுத்த சன்மார்க்கத்தில் வள்ளலார் பெற்ற நிலை சித்தி நிலையாகும். இதில் புறத்தை மறவாமல் தேகத்தை இழந்து விடாமல் நம்முள்ளே விளங்கும் ஆன்ம ஜோதியை அறிந்து உணர்ந்து அதுவாகி நின்று வாழ வேண்டும் என்பது. இதற்கு புலால் உண்ணாமையும் ஜீவகாருண்யமும் சிறந்த இரு வழிகளாகும். ஜீவகாருண்யம் என்பதே ஜீவகருணையாக தயவாக இன்று நமக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஜீவகருணையை பற்றி புத்த சமயத்திலும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் சுத்த சன்மார்க்கம் காட்டும் தூய நெறி நெறியைப் போல இல்லை. உலகிலுள்ள எல்லா உயிர்களும் உயிர் விளக்கம் பெற்றால்தான் அறிவு விளக்கம் பெற முடிகிறது. சிறப்பாக ஆறறிவு பெற்ற மனித இனம் உயிர் விளக்கமும் அறிவு விளக்கமும் பெற்று மேல்நிலை அடைய வேண்டியது முக்கியமாகும். இதனால்தான் ஜீவகாருண்யம் மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொல்லப்பட்டது. அந்த திறவுகோலை கொண்டு எவ்வுயிர்க்கும் இறங்கி தயவு பணிபுரிந்து வாழ்ந்து எல்லோரும் நலம் பெறுவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி தயவு.